ஒன்றிய தலைவர் VMR Ravikumar அவர்கள் பேசுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்ற ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அராஜக திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இது வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே இந்திய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுவதற்கு ஒரு அடித்தளமாக இருந்தாலும் அது ஏற்படாது என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வர இருக்கின்ற தேர்தலிலே மக்களிடையே கொண்டு சென்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவோம் என்று இந்த நேரத்தில் பெருமையோடு சுட்டிக்காட்டி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலைவாய்ப்பு திட்டத்தை பொய் பிரச்சாரம் செய்து வருகின்ற தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பொய் பிரச்சாரத்தை நமது கூட்டணி கட்சி அதை 1.5 லட்சம் மனித வேலைவாய்ப்பு என்று சொல்லி அதற்காக மத்திய அரசிடம் நிதி தரவில்லை, நிதி தரவில்லை என்று போலியான பொய்யான வாக்குறுதியையும் மக்களிடையே பரப்பி வருகிற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோயபல்ஸ் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, அடுத்தது மகளிர்கள் வீடு வீடாக சொல்லி வருங்கால தமிழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும், நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கண்டன உரை கழக அமைப்பு செயலாளர் அமமுக சார்பாக திரு என் ஜோதி அவர்களை கண்டன உரையாற்ற
தேசிய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் எடப்பாடியார் அவர்களையும் அவர்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாக்குறுதிகளை கொடுத்து 5 ஆண்டு காலம் இந்த ஆட்சியை நடத்தி முடிக்க இருக்கிறது. இதனுடைய முதலீடு என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலீடு என்னவென்று சொன்னால், ஆரம்ப காலத்திலே இருந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம். தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நீங்கள் நிறைய திருவையாறிலே விவரம் தெரிந்தவர்களெல்லாம் நிறைய இருக்கிறீர்கள், பத்திரிகை படிப்பவர்களெல்லாம் இருக்கிறீர்கள். ஸ்டாலின் அவர்களும் அவருடைய புதல்வன் உதயநிதி அவர்களும் ஊர் ஊராக சென்று ஒரு திண்ணையிலே அமர்ந்து இந்த ஆட்சியிலே ஏதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதிராவது இருக்கிறது என்று சொன்னால் ஒரு கடிதத்தை எழுதி இந்த பெட்டியிலே போடுங்கள் என்று சொல்லி ஒரு பெட்டியை ஊர் ஊராக தூக்கி சென்றார்கள். இன்றைக்கு நிலை என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒருத்தர் கூட இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க முடியாது. ஏதோ செங்கிப்பட்டிக்கு வந்தாருன்னா அவர் பின்னாடி ஓடலாம், தஞ்சாவூருக்கு பின்னாடி வந்தால் அவர் ஓடலாம். அதுதான் இன்னைக்கு அந்த கட்சியோட நிலை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தார் என்று சொன்னால் அவர்கள் மக்களை பார்த்த உடனே மக்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொள்வார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசு 150 நாளாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? என்னாச்சு? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 20 முதல் 30 நாட்கள் மட்டுமே பணி வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திட்டத்தை 125 நாட்களாக உயர்த்தின மத்திய அரசு செய்திட்ட பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி திசை திருப்பும், திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை மக்களை ஏமாற்றாதே. பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ரத்து என்று பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்களை பொய் சொல்லி ஏமாற்றாதே. அவிழ்த்து பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே. விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, அடிக்காதே, அடிக்காதே. ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. ஊழல் ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, துணை போகாதே, துணை போகாதே. முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே, நடிக்காதே, நடிக்காதே.
புழக்கத்திலே
முன்னணி நிற்கிது, முன்னணி நிற்கிது.
முன்னணி நிற்குது, முன்னணி நிற்குது.
பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள்
பெண்களுக்கு எதிரான குற்றச் செயலில் முன்னிலை நிற்குது, முன்னிலை நிற்குது.
முன்னிலை நிற்கிது, முன்னிலை நிற்கிது. போதும், போதும், போதும்.
போதும், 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 போதும்.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழக மக்கள் பட்ட பாடு போதும், படுதுயரம் போதும், போதும்.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழக மக்கள் பட்ட பாடு போதும், படும் துயரம் போதும், போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம், அநியாயம்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம், அநியாயம்.
விரட்டி ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசு 150 நாளாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? என்னாச்சு? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 20 முதல் 30 நாட்கள் மட்டுமே பணி வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசு செய்திட்ட பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி திசை திருப்பும், திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே, ஏமாதே. விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு அடிக்காதே, அடிக்காதே. ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. ஊழல் ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு துணை போகாதே, துணை போகாதே. முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே நடிக்காதே, நடிக்காதே.
புழக்கத்திலே
முன்னடி நிற்கிது, முன்னடி நிற்கிது.
முன்னணி நிற்கிறது, முன்னணி நிற்கிறது.
பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள்
பெண்களுக்கு எதிரான குற்றச்செயலில் முன்னிலை நிற்கிறது, முன்னிலை நிற்கிறது.
முன்னிலை நிற்கிது, முன்னிலை நிற்கிது. போதும், போதும், போதும்.
போதும், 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 போதும்.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழக மக்கள் பட்ட பாடு போதும், படுதுயரம் போதும், போதும்.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழக மக்கள் பட்ட பாடு போதும், போதும், துயரம் போதும், போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம், அநியாயம், விரட்டி.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம், அநியாயம்.